ஸ்ரீ குருப்பியோ நமக. குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம். நாம் இன்றைக்கி சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் 9 கிரகங்களுக்கு எது எப்படி இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தேவைகளுக்கு தக்கபடி ஒவ்வொரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போனால் வெற்றி நிச்சயம். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, உங்களை சொல்லவே வேண்டாம். காலச்சக்கரத்துக்கு 5வது வீடு. நீங்கள் இறங்கி போக மாட்டீங்க. சூரியனுடைய ஆதிக்கம் உடையவர்கள், பார்க்குறதுக்கு கம்பீரமாக இருப்பீங்க. குரல் கணித்து குரல் தான், டாமினேஷன் பண்ணுவீங்க. எல்லாரையும் பேச விடாமல் அடக்கிடுவீங்க. யாரிடமும் கை கட்டி வேலை பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு கீழே தான் எல்லாரும் வேலை பார்ப்பவங்க அதிகம். எல்லாருக்கும் நீங்கள் ஒரு ஆர்டர் போடுவீங்க அண்ணாச்சி, அடுத்தவருக்கு தான் நீங்கள் ஆர்டர் போடுவீங்க. சரி, என்ன பண்ணுறது, உங்களுக்கு பிள்ளைகள் மேலே தான் ரொம்ப கவலையாக இருக்கும் உங்கள் ராசிக்கு. இது புத்திர தோஷ பிரச்சனை. அதனால் புத்திர தோஷ பிரச்சனை உங்கள் வீட்டில் இருக்கும். அதனால் இது குருவினுடைய கர்ம பதிவை பெற்றதினால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் குடும்பத்தில் யாருக்கும் வளைஞ்சு செல்ல மாட்டீங்க. அதனால் 7ஆம் இடத்துல இப்போ இருக்கிற சனி அவர் வேற வக்கரமாக இருக்கார். அதனால் மனைவி மக்களோட கொஞ்சம் பிரச்சனை வரும். வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் இறங்கி அனுசரித்து போகணும். இதெல்லாம் விழிப்புணர்வு தான், புரிந்துக்கிட்டால் நல்லது. நமக்கு நேரம் சரியில்லை, கண்டச்சனி நடக்குது. அதனால் பார்த்து ரொம்ப சூதானமாக இருக்கணும். வில்வ மரம், அரச மரம், ஆலமரம், இந்த மாதிரி மரங்கள்கிட்ட உள்ள கோயில்களுக்கு நித்தம் போயிட்டு வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படி கொஞ்சம் நல்லாயிருக்கும். சத்திரம், இந்த மாதிரி தர்ம சத்திரம், கல்யாண சத்திரம், அந்த மாதிரி இடங்களுக்கும் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா சிம்மத்துக்கு அது ஒரு பெரிய ஆட்சிமே தரும். அப்புறம் அதே மாதிரி பூசணிக்காய் அதை வாங்கி நீங்கள் கோயிலுக்கு தானமாக கொடுக்கலாம். காட்டு விலங்குகள் இருக்கக்கூடியதை பார்க்கலாம். அதே போல் அரசாங்க அலுவலகம், அரசியல்வாதிகள், அரசு வேலை பார்ப்பவங்க இடத்துல யாராவது இருந்தாங்கன்னா அங்கே போய் அந்த சேரில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரலாம். அதிகாரம் செய்யக்கூடியவர்கள் இடத்துல தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய ராசி மண்டலம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இலகிய மனம்தான், என்ன பண்ணுறது, எலியை அடிக்கக்கூடாது, பெருச்சாலியை அடிக்கக்கூடாது, கொல்லக்கூடாது. அதனால் இந்த ஜாதக ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்னென்ன பண்ணால் நல்லா இருக்குங்கிறத ஒரு பார்த்துருவோம். மொதல் விஷயம், உங்கள் ராசிக்கு சனி பகவான் தொழிலை பற்றி பார்ப்போம். சனி பகவான் இப்போ தொழில் சரியாக வரமாட்டேங்குது சாமி, பெரிய இடைஞ்சலாக இருக்குது, ரொம்ப இம்சையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா அப்போ சிம்மராசிக்காரன் என்ன செய்யணும் அப்படின்னா, அவனுக்கு தொழில்னா சொந்த தொழில் பார்க்குறவனா இருந்தால் நாமக்கல் தான். நாமக்கல் ஊரில் போய் இருக்கிற பழைய கோயில்களை போய் பார்த்தா போதும். அதற்கப்புறம் இல்லை இல்லை நான் ஒரு பக்கம் உத்தியோகம் பார்க்குறேன் அப்படின்னா, இந்த மாதம் என்னை வேலையை விட்டு நிப்பாட்டலான்னு முடிவு பண்ணிட்டாங்க சாமி அப்படின்னா, இருக்க பிடிக்க வேண்டியது திருச்செங்கோடில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயில். புரியுதா? அடுத்தாப்புல எடுத்துக்கிட்டிங்கன்னா, இல்லை இல்லை நான் ஒரு பெரிய நிறுவனத்தில் மேனேஜராக இருக்கிறேன், எனக்கு வேலையை போட்டு கொள்றாங்க அப்படின்னா, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் அங்கே போனீங்கன்னா அங்கே உள்ளுக்குள்ளார கோயிலுக்குள்ளார ஒரு சனீஸ்வர பகவான் இருப்பார். அவரை போய் பாருங்க. அவர் முருகனுடைய அருள் பெற்றவர், அவர் அனுக்கிரகம் செய்வார். அப்புறம் நான் அந்த சனி பகவானால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன் சாமி, தொழில் எனக்கு ரொம்ப குடைச்சல் இருக்குது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி செய்யலான்னா, ஸ்ரீவாஞ்சியத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சனியினுடைய தொந்தரவுகள்லாம் குறையும். சரிதானா? சரி, இப்போ என்னுடைய ஆசையே நிறைவேற மாட்டேங்குது சாமி அப்படின்னு கேட்டுங்க. போன பிறவியில் நிறைவேறாத ஆசைகள்லாம் இந்த பிறவியில் ராகு தான் சொல்லுவார். அப்போ உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய படவேட்டு மாரியம்மன் நல்லா கவனிக்கணும். போன பிறவியில் நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு சிம்மராசிக்கு கும்பகோணத்தில் இருக்கிற படவேட்டு மாரியம்மனை போய் பார்த்தீங்கன்னா போன பிறவியில் சேர்த்து வைத்த புண்ணியத்தை எல்லாம் இந்த அம்மா கொடுக்க ரெடியாக இருக்கா. சரி, ராகு ரைட்டு ஓகே. உங்களுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறணுமா? உங்களுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறணுமா? தில்லையில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதை ஒரு போய் அடிக்கடி போயிட்டு வர போயிட்டு வர உங்களுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறும். சரி சாமி, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னீங்கன்னா, இப்போ பொறுத்தளவில் எனக்கு எதை தொட்டாலும் ஒரு தடங்களாகவே இருக்குது, தடையாக ஏற்படுது, போனால் ஒரு இனம் புரியாத பயம் கவ்வுது, எதை தொட்டாலும் மனசு உழண்டுக்கிட்டே இருக்குது, ஒரு விதமான பீதியாக இருக்குது, என்ன ஒரு விரக்தி மனப்பான்மை அதிகமாகுது அப்படிங்கிற ஒரு குணம் உங்களுக்கு இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற உச்சி பிள்ளையாரை போய் பார்த்துடணும். திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் பார்த்துடணும். அதே போல் உங்களுக்கு இன்றைய தேதியில் விநாயகர் இருக்கார், இரண்டாம் இடத்துல விநாயகர், கேது பகவான். அதனால் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு வந்தாலே நன்மை உண்டாகும். அடுத்தாப்புல உங்களுடைய ஜாதக ரீதியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய தந்தை மூலியமாக, இல்லை ஒருவேளை படிச்சிட்டீங்க, அரசாங்கத்தின் மூலியமாக ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, எக்ஸாம் எழுதுகிறேன், அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க, அப்போ இந்த சிம்மராசிக்கு பொறுத்தளவில் சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு, சூரியனார் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு விசேஷம் இருக்கும். சுவாமி சூரியனார் இருப்பார், அவருக்கு எதிர்த்தாப்புல குரு பகவான் இருப்பார். ரெண்டு பேருக்குமே மாலை சாத்தி ரெண்டு பேருக்கும் ரெண்டு தீபாரதனை காட்டும் போது நடுவில் இருந்து நீங்கள் பார்க்கணும். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அரசாங்க சம்பந்தமான வேலைகள் கிடைக்கும், தடை நீங்கும். அதே போல் உத்தியோகத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் பேரூர், கோவை, கோயம்புத்தூரில் பேரூர் பட்டீஸ்வர பெருமானை அங்கே இருக்கிற ஆலயத்தில் இருக்கிற சூரியனை போய் வணங்கி வழிபட வழிபட உத்தியோகம் சின்ன சின்ன இடத்துல வேலை பார்க்குறதெல்லாம் ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். இதெல்லாம் ஆய்வு பண்ணி தமிழ்நாடு அளவில் உள்ள கிரக கோயில்களை ஆராய்ச்சி செய்து நம்ம குருமார்கள் கொடுத்துருக்குறாங்க. அதை நாம் தெரிஞ்சு வைத்துக்கொண்டு மக்களுக்கு பயன்படட்டுங்கிறதுக்காக கொடுத்துருக்குறோம். அடுத்தாப்புல சிம்மராசிக்காரங்க பெரிய அளவில் தொழில் செய்வாங்க, பிரம்மாண்டமாக. அப்போ அது அரசாங்கம் சம்பந்தமான உதவிகள் எதுவும் கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போய் அங்கே அந்த இறைவனை வணங்கி வழிபட, பொதுவாக ஒரு அபிஷேகம், ஒரு ஆராதனை, நல்ல மாலை சாத்தி நல்லா வழிபட்டு ஒரு நைவேத்தியம்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இது ஒரு கருத்து. அப்புறம் எப்போ பார்த்தாலும் மனசு ரொம்ப குழப்பமாக இருக்குது சாமி, மன சஞ்சலமாகவே இருக்குது, மனம் வந்து அப்படியே உலட்டுது, மனசு வந்து அங்கலாய்ச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு இருக்குல்ல, தாயாருக்கு அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போகுது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணணும், சிரமத்தை பார்க்காம திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய காந்திமதி தாயார், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய காந்திமதி தாயாருக்கு நீங்கள் போய் அரக்கு கலரில் ஒரு பட்டு சாத்தி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா, பட்டு வாங்க வசதி இல்லைன்னா ஒரு சாதாரணமாகவும் சாத்தி வழிபட்டுட்டு அம்பாளுக்கு வந்து தாமரை பூவில் மாலை கட்டி போட்டுட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கும். சரி, எனக்கு வந்து ஒரு ஸ்டெடி மைண்டே இல்லை அப்படின்னா இந்த பணியை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அடுத்தாப்புல உங்களுக்கு வாழ்க்கையில் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி, நிலம், வீடு, அந்த இடம் வாங்க முடியல, பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் முதல் நாளே போய் சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சன்னதியில் அங்கே இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்திலேயோ சத்திரங்கள்லையோ போய் தங்கிடணும். அந்த சுவாமி மலையில் முருகப்பெருமானுக்கு அங்கே இருக்கக்கூடிய அவர் வந்து உங்களுக்கு பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சரி செய்வார். அதே போல் வைத்தீஸ்வரன் கோவில் அங்கே போய் செல்வமுத்து குமார சுவாமியும் உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகளையும் சரி செய்வார். பழனியில் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கூட உங்களுடைய சொத்து பிரச்சனைகளை சரி செய்வார். அப்படி செய்யும்போது கண்டிப்பாக எடைக்கு எடை நீங்கள் துவரம்பருப்பு நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது ஒரு விஷயம். அடுத்தாப்புல வந்து ஒரு தகவல் தொழில்நுட்பம், எழுத்து, ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கிறேன், யார் சிம்மராசிக்காரங்க ஐடி ஃபீல்டில் இருக்கிறேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறேன், மேல் படிப்பு படிக்கிறேன், ஒழுங்காக கவனம் செலுத்த முடியல, ரொம்ப உலட்டுது, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா சிம்மராசிக்காரங்க உப்பிலியப்பன் கோயிலுக்கு போகணும். உப்பிலி அப்பன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே எல்லாம் நல்லா வேண்டிக்கணும். அதே போல் அதாவது திருவகந்திபுரம் அப்படின்னு இருக்கும். அது வந்து அங்கே இருக்க ஹயக்ரீவர் உங்களுக்கு மேல் கல்விக்கு உதவி செய்வார். அதனால் அதையும் நீங்கள் விடாமல் பிடிச்சிக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய திருநீர்மலையில் இருக்கக்கூடிய நரசிம்மர், இந்த சுவாமியும் உங்களுக்கு நல்லது நடக்கும். புதன்கிழமைக்கு போகலாம். உங்களுக்கு சுவாமிக்கு வந்து மறிக்கொழுந்து அதனால் மாலை கட்டி சுவாமிக்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே போல் இந்த மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் இவைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சிம்மராசிக்கு ஆலங்குடி தட்சிணாமூர்த்தியை வணங்கினீங்கன்னா உங்கள் குழந்தைகள் எல்லாம் அவங்க குழந்தைக்கு பிரச்சனை, குழந்தை பாக்கியம், அது மாதிரி உள்ள ப்ராப்ளங்கள்லாம் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, அப்படி இல்லைன்னா இந்த தென்குடி திட்டை அப்படிங்கிறதுலையும் சரி செய்வார். உங்கள் குழந்தைகள் அவங்க வந்து உயர்கல்வி கற்றுக்கிறாங்க. உங்கள் குழந்தைகள் சிம்மராசிக்கு குழந்தைகள் உயர்கல்வி கற்றுக்கிறதுல பிரச்சனை இருக்குது. பையன் 2-3 தடவை நீட் எழுதுனா சாமி ஒன்றும் சரிப்பட்டு வரலையே, ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பையனுடைய மேல்கல்வி அவனுடைய வெற்றிக்கு திருக்கடையூரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு அதற்கப்புறம் மேலு அவனுடைய வாழ்க்கையில் எங்கே போனோம் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வணங்கினீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஒரு லிஃப்ட்டு கிடைக்கும். சாமி என் பையனுக்கு கல்யாணமே அமைய மாட்டேங்குது சாமி, சிம்மராசி அப்படின்னு கேட்டீங்க. சிம்மராசிக்காரனுக்கு கல்யாணம் அமையலைன்னா அவங்க வந்து திருக்குடந்தை திருக்குடந்தைங்கிற ஊரில் கோமலவள்ளி தாயாரை போய் பார்த்தாலே போதும், அவங்களுக்கு திருமணம் நடக்கும். பையனுக்கு திருமணம் நடக்க மாட்டேங்குதுன்னா திருக்கோஷ்டியூரில் இருக்கக்கூடிய திருமகள் நாச்சியாரை கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா தடைகள்லாம் உடைச்சி நல்லது பண்ணுவார். பையனுக்கு ஒரு தொழிலில் அப்படின்னு லேசாக இழுத்தீங்கன்னா, ஐஸ்வர்யமே இல்லை, ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னா மதுரையில் திருக்கூடலில் மதுரவள்ளி நாச்சியாரை போய் பார்த்தா கண்டிப்பாக இதெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. மொத்தத்தில் பொறுத்தளவில் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். இதை 1க்கு 2-3 முறை தொடர்ந்து பார்த்து குறித்து வச்சுக்கோங்க. விரதம் இருந்து போங்க, பொறுப்பாக போங்க, சும்மா ஏனாதானான்னு போகாதீங்க, டூர் சுற்றுற மாதிரி போகாதீங்க. கடமை உணர்ச்சியோட பல பல பிறவிகளில் நீங்கள் செய்த புண்ணியங்கள்லாம் அங்கு ஒளித்து வைத்திருக்கிறது. அதை போய் நீங்கள் பவ்யமாக இறைவனிடத்திலே அழுது தொழுது வணங்கி வழிபட்டு மேன்மை அடைய வேண்டும் என்று பிரார்த்தனையோடு செய்தால் வெற்றி நிச்சயம். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.